ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கல்லூலி சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல். 11/1/2024 வியாழக்கிழமை. ஏழாம் படை வீட்டு நாயகனே, ஏழ்மைதனை விரட்ட வந்த தேசிகனே, காலனை வென்ற குருராஜனே, கந்தனாய் வந்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென இருவானார் திகதி குருவாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 26ஆம் நாள் 11/1/2024 வியாழக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை கல்லூலி சித்தர் யானும் அறிவிப்பேன் உலக நலம் பெற பசிப்பினி அகற்றி மனு தருமம் பாதுகாக்க அவதாரம் எடுத்த நல் அரங்க மகானின் ஏழாம் படை வீட்டை அணுகி இடர் வெல்லும் அருளமுது உண்டு இணையில்லா சடாச்சர தீட்சைதனை அரங்க ஞானியரிடம் தெய்வ பலமாக மக்கள் ஏற்று தீட்சை வழி ஜபதபம் கண்டு தேசிகனாரின் தர்ம பணிகளை ஏற்று சேவைதனை பழுதின்றி செய்து வருக. கனி வேலவன் ஆசி அருள் கூடி கருணை மிக்க ஞான வாழ்வாக. ஆகவே நிலைகள் உயர்ந்து அனைவரும் அரங்கன் தேடலின் யுகமாற்ற சக்திகளாக மாறுவர். உயர்வான ஞானவான்கள் எனும் அடையாளம் பெருகி உலகம் எங்கும் அரங்கனை ஏற்ற ஞானவான்கள் எனும் படை ஞான யுகம் படைக்கும் வண்ணமுடன் பெருகி மாற்றம் வையகம் பாதுகாக்கும்படியாக எண்ணம் தூய்மை நேர்மை எல்லாம் சேவை வடிவே கொண்ட ஆளுமை சக்திகளும் குறைவில்லா அதிகார வர்க்கங்களும் தொண்டு வழி நல்கதிக்கு வந்து தெரிவிப்பேன் அற்புதம் புரிவர். அற்புதம் தரும் அரங்கன் ஞானமும் அகிலம் மாற்றுவது உறுதி. ஏற்பு கொண்ட தரும சேவையே இவ்வுலகை சமநிலை புரிவது உறுதி. துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.